அமைக்கப்பட்டு 19/8/2021, 12/4/2022, 11/4/2023 ஆகிய நாட்களில் 3 கூட்டங்கள் நடத்தப்பட்டதை தொடர்ந்து தற்போது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பைச் சார்ந்த 7 புதிய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களை கொண்டு இக்குழு திருத்தி அமைக்கப்பட்டு இன்று நடைபெறும் மாநில அளவிலான உயர்நிலை விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்திற்கு தலைமையேற்பதில் நான் மிகுந்த பெருமிதம் அடைகிறேன். 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் பொது பிரிவினரின் கல்வி அறிவு 80.09 விழுக்காட்டிலும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் கல்வி அறிவு 73.26 விழுக்காட்டிலும் உள்ளது. கல்வி அறிவை உயர்த்தும் பொருட்டு இந்த துறையின் மொத்த நிதி ஒதுக்கீடு 3924 கோடி ரூபாயில் கல்வி சார்ந்த திட்டங்களுக்காக மட்டும் 2798 கோடி ரூபாயில், அதாவது சுமார் 71.31 விழுக்காடு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வி பெறும் திட்டத்திற்கான வருமான உச்சவரம்பு 2023ஆம் ஆண்டு முதல் 2 அடுக்குகளை கொண்டு திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. முதல் அடுக்கில் 8 லட்சம் ரூபாய்க்கு குறைவாக குடும்ப ஆண்டு வருமானம் உள்ள மாணாக்கருக்கு ஆண்டுக்கு 36 லட்சம் ரூபாய் வரையிலும், இரண்டாவது அடுக்கில் 8 லட்சம் ரூபாய்க்கு மேல் 12 லட்சம் ரூபாய்க்கு குறைவாக குடும்ப ஆண்டு வருமானம் உள்ள மாணாக்கர்களுக்கு ஆண்டுக்கு 24 லட்சம் ரூபாய் வரையும் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகையின் கீழ் மாணவர்களுக்கு வழங்கப்படும் பராமரிப்பு உதவித்தொகை ஒன்றிய அரசு வழங்கும் உதவித்தொகைக்கு இணையாக மாநில அரசால் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினரின் பொருளாதார மேம்பாடு, தொழில் முனைவோர் கடனுதவிகள், நிலம் மேம்பாடு மற்றும் இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குதல் போன்ற திட்டங்களை உள்ளடக்கி முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவு திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தனிநபர் திட்ட மதிப்பீட்டில் 35 விழுக்காடு அல்லது அதிகபட்சமாக 3,50,000 ரூபாய், இதில் எது குறைவானதோ அந்த தொகை முன்விடுப்பு மானியமாக வழங்கப்படுகிறது. 4 ஆண்டுகளில் 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொல்குடி என்ற திட்டம் 2024-2025 முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தூய்மை பணியாளர் நலவாரியம், ஜெய்பீம் தொழிலாளர்கள் மற்றும் சிறு வணிகர்கள் நல சங்கம், நரிக்குறவர் மற்றும் இருளர் பழங்குடியினருக்கான சிறு வணிக கடன், என் கல்லூரி கனவு, உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி, களமாடு முதலிய பல்வேறு புதுமையான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு ஆதி திராவிட பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்தப்பட்டு அவர்களுக்கான சரிசமமான உரிமைகள் உறுதி செய்யப்படுகின்றன. தமிழகத்தில் முதல் முறையாக ஆதி கலைக்கோல் எனும் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் 2, 2024 அன்று சென்னையில் நடைபெற்றது. ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தில் கடனுதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் 2066 தொழில் முனைவோர்களுக்கு இதில் 400 மகளிர் தொழில் முனைவோர் 41 கோடியே 87 லட்சம் ரூபாய் மானியமாக பெற்றுள்ளார்கள். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான தொழில் முனைவோர் சிறப்பு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் சென்னையில் நடத்தப்பட்டது. இதில் 375 அரங்குகள் அமைக்கப்பட்டு அதில் 8000க்கும் மேற்பட்ட உற்பத்தி பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. 30,000க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தைச் சேர்ந்த தொழில் முனைவோருக்கு பல்வேறு தொழில் மற்றும் வணிக வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்தது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் எதிர்நோக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் அவர்களது வாழ்க்கை மேம்பாட்டிற்கான இத்திட்டங்களை தொடர்ந்து மேற்கொள்ளும் உறுதியுடன் இந்த அரசு உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நீ என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால் தான் உதடுகள் கூட ஒட்டும். முத்தமிழறிஞர் கலைஞரின் சொல்லிற்கிணங்க சமத்துவம் காண்போம், மனிதத்தை முதன்மையென கொண்ட நற்றமிழ் சமூகமாக நடைபெறுவோம்.